Hi guys, welcome back to our channel. அதாவது இவ்வளோ கெத்தாக சீனாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக திருப்பூர் நடக்கிற அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக போவோம். மற்ற அவார்ட் ஃபங்க்ஷனுக்கே கெத்தாக போகணும்னு நினைக்கிறோம்.
நம்ம ஊர்ல நடக்குது.
இந்த தடவை நம்ம ஊரில் நடக்குது, அது திருப்பூரில் நடக்கிறதுனால கொஞ்சம் கெத்தாக தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் இருக்கும்.
ஸோ கொஞ்சம் கெத்தா தான்
ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ள போலாம்.
அதாவது நாலு மணிக்கு அவார்ட் ஃபங்க்ஷனு, இப்போ மணி ஆறு.
ஆறாயிடுச்சு. நாங்க இன்னும் மேக்கப் பண்றோம், மேக்கப் பண்ண மேக்கப் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ முடியறதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போவே நம்ம கிளம்பிட்டோம். அதாவது வெளியே வந்தால் உங்களுக்கு நான் என்ட்ரி எடுக்கிறேன். வாங்க. கெட்டப் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்ன காஸ்டியூம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லவ்லி இல்லை சரி சாருல் லைஃப் ஸ்டைலில் வந்து போட்டிருக்கோம்.
சார்ல்ஸ் லைஃப் ஸ்டைல்ல வந்து
ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம கிளம்பலாம்.
கிளம்பியாச்சு.
அதாவது மணி வந்து ஆறரை ஆக போகுது. ஆனால் சூரியனோட வெளிச்சம் பாருங்க, பயங்கரமாக இருக்கு. இந்த கோடை வெயிலில் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல.
Head west. In two hundred meters, turn right.
தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்க இப்போதான் போறோம். சூப்பரா பண்ணிருக்காங்க. ஓகே.
விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு
பிரதர், ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், உண்மையானது. ஒரு நாள் யதார்த்தமாக யூடியூப்பில் நாங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேர்த்த பார்த்தோம். எங்கள் அம்மா நான் ஒரு eight o'clock nine o'clock இருக்கும் நைட்டு. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற.
ஆக்சுவலாக மைக்கை பிடிச்சி பேசுகிற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இத்தனை கூட்டம் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. ஏன்னா எனக்கு வந்து லைட்டு வந்து ரொம்ப மறைக்குது, சாரி. ஆனால் நிறைய பேர் நான் வந்தோடனே நோட் பண்ணேன், அவங்ககிட்டலாம் நான் முடிஞ்சோடனே பேசினேன். ஃபஸ்ட்டாக நோட் பண்ணது வந்து இன்னோசன்ட் பாய் பிரதர், உங்களை தான்.
நன்றி பிரதர், நன்றி. நான் வந்தோடனே நிறைய பேர் நோட் பண்ணால் நான் போய் பேச முடியல, முடிஞ்சோடனே கண்டிப்பாக எல்லார்ட்டையும் வந்து பேசுகிறேன். அண்ட் பிரதர், நீங்கள் அம்மாவுக்கு ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லுங்கள்.
Okay
நீங்கள் சொன்ன வீடியோவை தான் நாங்களும் அப்பப்போ பார்த்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆகி கொஞ்சம் ஃபீல் பண்ணும்போதெல்லாம் அதை பார்த்து கொஞ்சம் சிரிப்போம். நாங்களே எங்களுடைய வீடியோஸ்லாம் நிறைய தடவை பார்த்து சிரிச்சுப்போம். என்னன்னா நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து வரதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அது நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருமே கஷ்டப்பட்டிருப்பீங்க. சிம்பிள் அட்வைஸ் என்னன்னா, நிறைய பேர் பின்னாடி பேசுவாங்க, இல்லை முன் மூஞ்சுக்கு நேராக கூட பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, எங்களுக்கும் பேசியிருக்காங்க. பின்னாடி பேசுறது குத்துறது எல்லாமே நடந்திருக்கும். அதையும் மீறி வளர்ந்து காட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேஜை பற்றி நீங்கள் பார்க்குறது தான். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் கூட இருக்கவங்களையும் கொஞ்சம் வளர்க்க பாருங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, அந்த மாதிரி நாங்கள் அடிபட்டிருக்கோம். அதனால் கூட இருக்கவங்களையும் கொஞ்சம் வளங்க. நாங்களும் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெளியவும் சரி இல்லை உள்ளுக்குள்ளேயும் சரி நாங்களும் நிறைய பேரை வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் பட்ட கஷ்டம் நிறைய பேர் படக்கூடாதுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, அவ்வளோதான்.
Thank you so much.
diamond award manager.
Hi guys, அதாவது நம்ம வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சாச்சு. எப்பவும் சொல்கிறது தான், நாங்கள் என்ன அவார்டு வாங்கினாலும் சரி உங்களுக்கு தான் சமர்ப்பிக்கணும். ஸோ இந்த அவார்டும் உங்களால் கிடைச்சது தான். நாங்கள் எப்போவுமே இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி சொல்கிறது, ரேராக போக மாட்டோம். அதையும் மீறி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் வந்துச்சு அப்படின்னோடனே எனக்கு ஓகே திருப்பூரில் நடத்துகிறாங்க சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போகணும் ஒரு ஆசை வந்துச்சு. இன்னொன்று நிறைய பேரை மீட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த மாதிரி தான் போனோம். ஏன்னா நான் நம்மளை எப்படி சொல்கிறது, இங்கே வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் நம்மகிட்ட வந்து மெசேஜ் பண்ணுவாங்கல்ல, வாட்ஸ்அப்லேயும் இருந்துச்சு, வாட்ஸ்அப்ங்கிற இன்ஸ்டாலேயும் சரி இல்லை கமெண்ட்லேயும் சரி நம்மகிட்ட வந்து கேட்பாங்க. ஆனால் உங்களை பார்க்கணுன்னு ஆசை, ஒரு மீட்டப் இங்கே அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்களே. ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வருது அப்படின்னும் போது பார்க்காத நிறைய பேர் நம்மளும் பார்க்கணும். ஏன்னா எப்போவுமே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இந்த வெளில போயிட்டு வருமோ அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்ற இன்ஃப்ளூயன்சஸ்லாம் பார்க்கணும், வளர்ந்து வரவங்களை பார்க்கணும், ஆல்ரெடி வளர்ந்தவங்க இவங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசைக்காகவே இந்த திருப்பூரில் நடந்தது கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொல்லிட்டு போனோம். போன இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு ஜாலியாக ஒரு செமையாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த லுக்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல், உண்மையிலேயே எல்லாருக்குமே கான்ஃபிடென்ட் லெவல் எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட காஸ்டியூமுக்கு தான் வரும். நம்ம போட்டிருந்த காஸ்டியூமுக்கும் சரி அங்கே இருந்த வைபுக்கும் சரி நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் என்னென்னா நம்மளால் எல்லாம் முடியும், நம்ம ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜெட்டிக் இருந்துச்சு. உண்மையிலேயே நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுடைய காஸ்டியூம் வந்து ரொம்ப போல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்கள் காஸ்டியூம், உங்களுடைய இதெல்லாம் அப்படின்னா?
இருந்தாலும் எப்படி சொல்றது, இது எல்லாத்துக்கும் தெரியும், என்னோட பழைய காஸ்டியூம் தான். இருந்தாலும் எனக்கு ஏதோ நல்லா இருந்துச்சு,
நம்மளுடைய காஸ்டியூம் தான் நம்மளை ஃபஸ்ட்டு ஒரு என்கரேஜ் பண்ணுவோம்.
தூக்கி விடும், அதுதான் ஃபர்ஸ்ட்.
ம் ஸோ
அப்புறம் நம்மளோட பே எப்படி சொல்றது, நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் அது மெயின்.
ஆமாம், நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ்
நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் வந்து மெயின். அது வந்து எல்லா இடத்துலையுமே நீங்க நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ண சொல்லலை, யார்கிட்டையும் இந்த மாதிரி வாய் விடாம அசிங்கமா பேசாம எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
அதுவே நம்மளை தனியாக கூப்பிட்டு போவோம். நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனில் ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, சீக்கிரம் வர வேண்டிய நிலமை வந்துருச்சு. அதுவும் ஒரு சின்ன ஒரு ரீசனுக்காக தான் சீக்கிரம் வந்துட்டோம். அங்கே நிறைய பேர்ட்டு பேச முடியல. ஒருவேளை நீங்களும் அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா அப்படின்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, எங்களால் வந்து உங்கள்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
அது இல்லாம ஸ்டேஜ்லயே எங்களுக்கு சரியா பேச வரல. நாங்க எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, வந்து வாங்கிட்டு போறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம், ஸ்டேஜில் மைக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த இதை கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. ஸ்டேஜில் மைக் கொடுத்ததுக்கப்புறம் என்னடா பேசுறது அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அங்கே எனக்கு எப்படின்னா எப்போவுமே ஏதாவது மைக் இடத்துல பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா
அஸ்வின் வந்து சொல்றேன் சீரியஸா, நான் ஒரு ஒய்ஃபா பாக்குற ஒரு பொண்ணா சொல்றேன், அஸ்வின் வந்து செம்மையா பேசுவான். எல்லா அவார்ட் ஃபங்க்ஷன்லயுமே மைக் கையில கிடைச்சா வச்சுக்கோங்களேன், அவன் வந்து விட மாட்டான்.
மைக்கு கையில் கிடச்சா
அந்த சான்ஸை வந்து அவன் சூப்பரா பயன்படுத்திப்பான். எல்லாரும் பேசினாலே சிரிப்பாங்க. ஆனா இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல அவன் பேச எனக்கு சுத்தமா புரிய பிடிக்கல. ஏன்னா எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்ல.
எனக்கே புரியல. ஏன்னா ப்ரிப்பரேஷன் இல்லாமல் போனோம். ஃபர்ஸ்ட்லாம் எப்படின்னா ஏதாவது அவார்டு மைக் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு கருத்து சொன்னாலும் சரி அதை நச்சுன்னு சொல்லிடுவேன், நறுக்குன்னு சொல்லுவேன். சில பேருக்கு வந்து சிரிப்பாக வரும், சில பேருக்கு சிந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறைய சொல்லுவேன். போய் டக்குன்னு மைக்கை கொடுத்தோன்னே நான் பேசணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இல்லை.
இந்த டைம்
ஏன்னா நான் போகணும் வாங்கணும் வந்து வேற ஒரு டென்ஷனில் இருந்ததுனால என்னால் பேசணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வரல. திடீர்னு மைக் கொடுத்தோன்னே என்ன பேசுறது எதுன்னு ஒன்றுமே புரியல. நான் சொல்ல வேண்டிய விஷயம்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. நான் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்லிக் கொடுக்கணும், நிறைய விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளைன்லாம் இருக்குது எனக்கு. பட் என்னால் வந்து சொல்லித்தர முடியல. ஆனால் இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நாங்கள் அங்கே பேசாத ஒரு ரெண்டு மூணு விஷயத்தெல்லாம் இங்கே சொல்லிக்கிறேன். இதே பார்க்குற இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். என்னன்னா ஒருத்தரால் நீங்கள் வளர்ந்து வராதிங்க. எப்போவுமே ஒருத்தரால் வளர்ந்து வராதிங்க. அப்படி வளர்ந்து வந்தீங்க அப்படின்னா பின்னாடியே அது உங்களுக்கு பேட் நேம் ஆயிரும். உங்களை யார் வளர்த்து விட்டாங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களை சொல்லி காட்டிடுவாங்க. ஒரு நாள் சொல்லி காட்டிடுவாங்க. நீ என்ன தான் பேர் எடுத்தாலும் சரி, எவ்வளோ தூரம் போனாலும் சரி, ஒரே வார்த்தையா என்னால் தான் வளர்ந்தான் அப்படின்னு முடிச்சிருவாங்க. ஸோ நாங்களும் அதே மாதிரி யாரை ஒன்று வச்சும்
இப்ப நிறைய பேத்துக்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து தனுஷ் ஃபேன் தான் நான், நான் உண்மையை சொல்றேன். நிறைய பேத்துக்கு வந்து அனிருத் சாரை வந்து நிறைய பேத்துக்கு தெரியும். ஏன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு அவரோட மியூசிக்லாம் கேட்கவே சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் அந்த பேரு தனுஷ் அவர்னாலதான் வந்து அனிருத் வந்தாரு.
தனுஷ் அவர்களுடைய தான்.
இந்த பேர் தான் வந்து நான் பின்னாடி அவர் போட்ட ஹார்ட் ஒர்க் வந்து அவர் முன்னாடி வந்து நிக்கல.
அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய பேர் எக்ஸாம்பிள் சொல்லிட்டே இருக்கலாம். என்னதான் உங்க திறமை அதுக்கப்புறம் காட்ட ஆரம்பிச்சாலும் பின்னாடி வந்து ஒருத்தர் சொல்லிடுவாங்க. சாரு எப்படின்னா நிறைய டைம் வந்து எப்படின்னா மணி ஒரு சப்போர்ட்டில் தான் நீங்கள் தூக்கி விட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு உண்மை தெரியாதனால அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் இது வரைக்கும் சப்போர்ட்டுன்னு போய் யார்ட்டையும் கேட்டதில்லை, யார்ட்டையும் நின்னதும் இல்லை. அது அவங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் சப்போர்ட்னு யார்ட்டையும் கேட்டதில்லை, எதுவும் பண்ணதில்லை. நாங்கள் தனியாக வந்தோம். ஸோ அதே மாதிரி யாராக இருந்தாலும் தனியாக வாங்க.
இது கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அடிச்சு சொல்வேன், ஒருத்தர் சப்போர்ட் இல்லாம நாங்க வந்திருக்கோம்.
எப்போ எப்போ அஸ்வினால சாரு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் கூட இருக்க சாரு
அஸ்வின் சாருன்னு எப்ப வந்துச்சோ, சாருவா இருக்கிற வரைக்கும் நான் எங்க சித்தப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அஸ்வின் சாருவா வந்ததுக்கப்புறம் நான் ஒருத்தர்ட்ட கூட நீங்க சொல்ற மாதிரி தான் ஒரு கொலாப் நாங்க கேட்டதும் இல்லை. ஆனா போடணும் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். நம்ம அந்த அது தப்புன்னு சொல்ல கொலாப்புன்னு கே நம்ம கொலாப்புன்னு கேட்டா அதுக்காக தான் நம்ம கிட்ட பழகுறாங்களா அப்படின்னு எங்களுக்குள்ளேயே ஒரு தோணிடும்.
யாராவது போடும்போது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்போம். பட் நான் கேட்டு போக மாட்டேன் தான்.
எப்படி தெரியுமா, நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் வந்து இப்போ கொலாப்னு ஒருத்தவங்ககிட்ட கேட்டா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, ஓ அதுக்காக தான் இவங்க வந்திருக்காங்க போல அப்படின்னு யார மனசுலயுமே தோணிடக்கூடாது.
ம் அப்படிங்கிறதுக்காகவே நான் யார்ட்டையும் அந்த மாதிரி பேசவும் மாட்டோம். யார்ட்டையும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு நினச்சி தான் வளர்ப்போம்.
யாருக்கும் வந்து யாருக்கும் வந்து நாங்க தொல்லையாவே இருந்ததுல நான் அடிச்சு சொல்லுவேன். டார்ச்சரா இவங்க ஐயோ இவங்க வராங்களா அப்படின்ற அளவுக்கு எங்களை யாருமே நினைச்சது இல்லை.
ஸோ எல்லாருமே அப்படி இருங்கன்னு ஆசைப்பட்றோம். இந்த கொலாப் இதெல்லாம் வந்து எப்படின்னா, இது இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் இருக்கவங்களுக்கு தெரியும். மற்றபடி நார்மல் பீப்புள்ஸ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, யாரோட தயவுலையும் இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அது ஒரு உங்களுக்கு அப்படி தான் இருந்தாகணும். அதாவது எப்படின்னா, ஹஸ்பண்ட் தயவில் ஒய்ஃப் இருக்கலாம், ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்பா தயவில் பசங்க இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் ஒவ்வொரு ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தயவில் இப்போ அப்பா அம்மா தயவில் பசங்க இருக்கணும்னு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் தயவில் நீங்கள் மாறிக்கணும். ஸோ யாருடைய தயவுமே இருக்காதீங்க, பின்னாடி சொல்லி காட்டிடுவாங்க. இதை தான் நாங்கள் சொல்லணும்னு நினச்சேன்.
அங்க சொல்லணும்னு நினைச்சோம்.
அப்போ இல்லை, வரும்போது யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்போம் சாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதை தான் சொல்லியிருக்கணும்.
அங்க வந்து அங்க வந்து நான் வந்து யோசிச்சேன், பேசாம எங்க அப்பா கையில அவார்டு வாங்கியிருக்கணும் அப்படின்னு நான் மனசார நினைச்சேன். வரும்போது ஐயோ தப்பு பண்ணிட்டுமே அப்பா கையில வாங்கியிருக்கணும். அந்த இடத்துல எனக்கு எதுவுமே தோணலை.
டக்குன்னு கூப்பிட்டாங்க ஏறணும் அப்படின்லாம் இருந்துச்சு.
எங்க அப்பா வந்திருந்தாரு, எங்க அப்பா கையால வாங்கியிருக்கணும். வரும்போது சொல்றேன், ஐயோ அஸ்வின் எங்க அப்பா வந்திருந்தாரு. இதுவே பெரிய award function, Madurai district award. அதுல வந்து நான் ஒரு கண் கலங்கிட்டேன், எங்க அப்பா கையில வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசியிருப்பேன் விளாகு. அந்த டைம் எங்க அப்பா இருக்கும்போது கூட என்னால வாங்க முடியல. எனக்கு அந்த மைண்ட் செட் இல்லை, எனக்கு என்ன பேசுறது என்ன பண்றேன்னு கூட தெரியல ஸ்டேஜ்ல.
அப்புறம் வரும்போதெல்லாம் புலம்பிட்டே வராங்க, மேடம் அதை அங்கேயே பண்ணியிருக்கலாம், இங்கே பண்ணாமல் இங்கே பண்ணுறதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ ஒரு வழியாக அவார்டு வாங்கிட்டோம். இந்த அவார்டு உங்களுக்கு தான். முடிஞ்ச அளவுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறத வந்து நாங்கள் தவிர்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா எப்படி சொல்கிறது, நிறைய பேர் இருக்காங்க, எக்கச்சக்கமாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் விட வேணாம். நாங்கள் இப்போ இதை பார்த்துட்டோம். எங்களோட ஆசை ஒரு ரெண்டு மூணு அவார்டு வாங்கணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு, அதெல்லாம் வாங்கிட்டோம்.
ஆனா எனக்கு இருக்கு இல்ல, எனக்கு இவனுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போகணும்.
இது வரைக்கும் அது போதும்.
ஏன்னா நம்மளோட நம்மளோட டேலண்ட்டை பார்த்து தனியா எடுப்பாங்க. தெரியுமா? மதுரை டிஜிட்டல் அவார்டு தான் வந்து எங்களுக்கு கரெக்டான பிளாட்ஃபார்மா இருந்துச்சு.
ஏன்னா அது சப்ஸ்கிரைபர்ஸால் நோட் பண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு.
சீரியஸா வந்து மக்களால ஓட்டு பண்ணி எங்களை வர வச்சாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இது வந்து எதுவுமே தெரியாத மாதிரி நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து சும்மா நார்மலா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கொடுக்குறாங்க, அது சரிதான். ஆனா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க மூலியமா வாங்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கோம். பார்ப்போம், இனிமேல் எந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் போற மாதிரி
மேடம் வந்து அடுத்ததாக பிளாக் ஷீப்க்கு ஸ்கெட்சு போடுறாங்கப்பா, வேறு ஒன்றும் இல்லை. பிளாக் ஷீப் டிஎன் வச்சுக்கலாம் ஸ்கெட்சு போடுறாங்க.
கண்டிப்பா நெக்ஸ்ட் வாங்கிடுவோம் பிளாக் ஷிப் அவார்டு. என்னால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா வாங்கணும்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, எஃபர்ட் போட்டால் தானாக வரதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு தானாக வரும். ஸோ மறக்காமல் எஃபர்ட் போடுங்க. அது எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, உங்கள் எஃபர்ட்டை கண்டிப்பாக போடுங்க. இந்த ஒரு அவார்டு நிறைய பேர் எப்படி சொல்கிறது, உங்களை உங்கள் எங்களுடைய சப் சப்போர்ட்டர்ஸ் அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்து நாங்கள் நிறைய விஷயம் சொல்லிட்டோம். நான் அப்புறம் இந்த பேட் கமெண்ட்ஸ் இந்த திட்டுறவங்களாம் இருப்பாங்களா, அவங்களுக்கும் சொல்லணும்ல, உன்னா நீலாம் என்ன பண்ணிட்டே இந்த அவார்டு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஸோ அதுக்காக சொல்லிக்கிறேன். என்னென்னா, நீ பண்ணாததை நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், அதுக்காக இந்த அவார்டு.
அதனாலதான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ அவ்வளோதான். ரொம்பவே thanks திட்டுறதுக்கும் சார், அப்புறம் பாராட்டுறதுக்கும் thanks. So next வந்து சேலஞ்ச் வீடியோ இருக்குல்ல, நான் அதை கமெண்ட் பண்ண சொன்னேன் நிறைய பேர், ஏதாவது சாருக்கு ஏதாவது ஒரு சேலஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்ல சொன்னேன், யாரும் சொல்லவே இல்லை.
நாளைக்கு கண்டிப்பா எடுப்போம்.
ஸோ மறக்காமல் சொல்லுங்கள், அடுத்த சேலஞ்சு கண்டிப்பாக பண்ண போகிறோம்.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். என்னன்னு தெரியல, ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஸோ அதனால வந்து நாங்க எங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
ஃபர்ஸ்ட் வரும்போது இங்க ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக தான் கட கட கடன்னு ஓடி வந்தோம். பட் ஆனா அது கொஞ்சம் முடிஞ்சிருச்சு போல, என்ன இருந்தாலும் லேட் ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால எங்களுக்கு சும்மா ஒரு லாங் டிரைவ் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லி
அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் கிளம்புறோம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.